இன்றைக்கி நம்ம மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாங்களா? ஒரு பாத்திரத்தை நம்ம ஸ்டவ் மேலே வச்சு தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இன்றைக்கி ஒரு கிலோ மத்தி மீன் குழம்பு தாங்க நம்ம வைக்க போகிறோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு, சீரகம், வெந்தயம் இது மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது நம்ம பத்து போல் பூண்டு பற்களை தட்டி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பத்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விடலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், மூணு தக்காளி மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கியதும் அதை இதில் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் எப்பவுமே வந்து குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் வந்து அடித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் போதும்னா நீங்கள் வெங்காயம் இதெல்லாம் வந்து எண்ணெயிலே சேர்த்து தக்காளியெல்லாம் வதக்கிட்டும் வச்சுக்கலாம். அதுவும் சூப்பராக தான் இருக்கும். வெங்காயமும் பூண்டு இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கியதும் நம்ம அடித்து வச்சுருக்க தக்காளியும் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இது நல்லா எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கும் போதே இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாம் வதங்கியதும் இந்த ஸ்பூனால் மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம் எண்ணெயிலேயே. இப்படி கலந்து விடும்போது அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை வந்து நமக்கு போயிடும். இப்போது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேருங்க ஃபஸ்ட்டு. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விடுங்க. இன்றைக்கி நான் பெரிய வெங்காயம் சைஸில் புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போது இதில் சேர்த்துக்கலாம். பழைய புளியாக இருந்தால் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்து விட்டுட்டு ஒரு முறை நல்லா கலந்துக்கலாம். உங்கள் உங்களுக்கு புளிப்பு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுனா நீங்கள் இதையும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் புளிப்பாக தான் வந்து குழம்பு வைப்போம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போவே உப்பு காரம்லாம் சரியாக இருக்குதான்னு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. அப்போ தான் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். இப்போது தட்டு போட்டு மூடி கொதிக்க விடலாம். இந்த அளவுக்கு குழம்பு திக்காக வந்ததும் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க மத்தி மீனை சேர்த்துக்கலாம். பாருங்க, தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. போட்டதுமே இடையில இடையில கலராதீங்க, மீன் வந்து உடஞ்சி போயிடும். இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டு இறக்கிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நம்ம மத்தி மீன் குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் இந்த குழம்பு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. திரும்ப திரும்ப உங்ககிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட கிடைக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.